ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மறவன் குளம் பகுதியில் ஐநூறு நபர்களுக்கு தக்காளி சாதம், மாங்காய் ஊறுகாய் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் குமரகுரு பத்மா குடும்பத்தினர்கள், இன்ப ராஜரத்தினம் பத்திர எழுத்தாளர் குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது. மற்றும் நண்பர்கள், தொண்டர்கள், தொண்டு செய்தவர்கள், அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு. நன்றி, வணக்கம்.